நம்ம ரகுவண்ணா வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்கள் தான் வந்து கிரவுண்ட் லெவலில் நம்ம ஆடுகளை வந்து பார்த்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாங்க.
நீங்கள் இந்த ஃபார்மில் வந்து எத்தனை வருஷமாக இருக்கீங்கண்ணா?
நான் கிட்டத்தட்ட 4.5 இயர்ஸ் ஆச்சுங்க.
4 வருஷம் இங்கே தான் இருக்கீங்க.
4.5 வருஷம் ஆச்சு.
சரிங்கண்ணா. நம்ம பண்ணையில் வந்து ஆடுகளுக்கு வந்து என்னென்ன மாதிரி தீவனங்கள் கொடுக்குறீங்கண்ணா?
தீவனம்னு எடுத்துட்டா சூப்பர் நேப்பியர், அகத்தி, முருங்கை, மல்பெரி, அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா கோயவஸ் 29 அந்த மாதிரி எல்லாமே கலந்து தான் கொடுக்குறாங்க.
சரிங்கண்ணா. ஒரு நாளைக்கு வந்து இப்போ 30 ஆடுகள் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ கத்தைகள் வந்து உங்களுக்கு தேவைப்படுது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இப்போது ஆட்டோட வெயிட்டை பொறுத்து நாங்கள் போடுவோங்க. ஒரு 30 கிலோ இருக்கிற ஆடுனா ஒரு 3 கிலோ சாப்பிடும் அந்த ரேஷியோவில் ஒரு நாளைக்கு ஒரு 30 ஆடு இருக்குன்னா ஒரு 90 கிலோ அந்த மாதிரி போடுவோங்க. குட்டியெல்லாம் சேர்த்து பார்த்தோன்னா ஒரு 150 kg அந்த மாதிரி வருங்க.
சரி, ஓகேங்கண்ணா. இப்போ தீவனங்கள் வந்து இதெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்கிறீங்களா, இதை வந்து எப்படி ஒரு நாளைக்கு வந்து இப்போ சூப்பர் நெய்ப்பீர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, சூப்பர் நெய்ப்பீர் கூடவே வந்து மற்ற தீவனத்தையும் கலந்து அரைச்சி போடுவீங்களா இல்லை அப்படியே போட்டுருவீங்களா?
ஒரே இதாக கொடுத்தோம்னா அது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுங்க, பிடிக்காது. அதனால் நாங்கள் எல்லாமே கலந்து எல்லாமே சாப் கட் பண்ணி தான் போடுவோங்க. எல்லா தீவனத்தையும் கலந்து தான் கொடுப்போங்க.
சரி, ஓகேங்கண்ணா. அடுத்ததான் நம்ம ஆடுகளுக்கு வந்து எந்த நேரங்களில் வந்து தீவனம் வைப்பீங்கண்ணா?
தீவனம் எடுத்துட்டா நாங்கள் 2 நேரம் கொடுப்போங்க. காலையில் ஒருக்கா, மறுபடி ஈவினிங் ஒருக்கா. ஒரு காலைல ஒரு 8 மணி 9 மணிக்கும் போல் கொடுப்போங்க.
ம்.
அப்புறம் ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு 5 o'clock 6 o'clock அந்த மாதிரி நாங்கள் கொடுப்போங்க.
சரி, இதை தவிர்த்து மேய்ச்சலுக்கு ஆடு போவாங்களா இல்லை?
மேய்ச்சலுக்கு நாங்கள் அனுப்புறது இல்லைங்க. இப்போது சும்மா வெளியே வராண்டாவில் இருந்துன்னா அது நாங்கள் விளையாடுறதுக்கு மட்டும் அப்பப்போ நாங்கள் ஈவினிங் டைம் போல் அவுத்து விட்ருவோங்க. வெளியே அனுப்பி நம்ம மேனேஜ் பண்ணுறது ரொம்ப சிரமங்க.
சரி, ஓகேங்கண்ணா. இப்போ வந்து தீவனங்கள் வந்து முன்னாடியே சொல்லியிருந்தீங்க, ஒரு ஆட்டுக்கு வந்து அது ஒரு 30 கிலோ இருந்துச்சுன்னா 3 கிலோ வீதம் அப்படின்னு வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ 2 வேளை தீவனம் கொடுக்கும்பொழுது 2 வேளையும் பசுந்தீவனங்கள்லாம் கொடுக்குறீங்களா இல்லை உலர் தீவனம் வச்சுருக்கீங்களா?
உலர் தீவனம் கடலை கொடி வச்சிருக்கிறேங்க. பசுந்தீவனம் ஒரு வேளை கொடுக்குறோம் அப்படின்னா உலர் தீவனம் கண்டிப்பாக மஸ்ட்டுங்க. ரெண்டு கரெக்டான ரேஷியோவில் போகும்போது ஆடுங்கிற ஒரு வெயிட்டுங்கிறது க்ரோத் ஆகும் நல்லா.
ம். ஆனால் சூப்பர் நைப்பீர் வந்து 30 ஆடுகள் இவ்வளோ மட்டும் தான் இருப்பீங்களா?
சூப்பர் நேப்பியர் இவ்வளோதாங்கண்ணா. மீதி மற்ற தீவனம் கலந்து கொடுப்போங்க. மல்பெரி, இன்னும் முருங்கை, அகத்தி, ரெட் நேப்பியர் இருக்குங்க. இன்னும் நம்ம கலந்து கொடுக்கும்போது இன்னும் நிறைய ஒரு 120 kg அந்த மாதிரி வந்துருங்க.
சரி, ஒரு நாளைக்கு இவ்வளோ தான் பசுந்தீவனங்கிறது.
இது ஒரு வேலைக்கு மட்டும்தாங்க. இன்னொரு வேலைக்கு நாங்கள் மறுபடியும் அறுத்து போடுவோங்க. மறுபடியும் ஈவினிங் போல் ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி போட்டுருவோங்க.
சரி, ஓகேங்க. ஆனால் இதுதான் நம்ம ஆடுகளுக்கு தீவனம் வச்சுருக்க காடுங்களா?
ஆமாங்கண்ணா. இப்போ சூப்பர் நேப்பியர் பார்த்துங்க. அடுத்தது வேலி மசாலா, அகத்தி, சூப்பர் ரெட் நேப்பியர் அதெல்லாம் பார்க்கலாங்கண்ணா. இப்போ வந்து ஸ்டார்டிங் பார்த்துட்டிங்கன்னா அகத்தி, முருங்கை இருக்குதுண்ணா.
ம்.
இது நல்ல ஒரு சத்தான தீவனங்க. அயன், மெக்னீசியம் அந்த மாதிரி நிறையா ஒரு சத்துள்ள தீவனங்க வச்சுங்களா. இதை கொடுக்கும்போது இன்னும் நல்லா க்ரோத் இருக்குங்க. சூப்பர் நேப்பியர் வயிற்று நிரப்புறதுக்காக கொடுக்குறோம். இது வந்து சத்துக்காக கொடுக்குறோங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மியாக கொடுத்தாவே போதுங்க.
சரிங்கண்ணா. இது எந்த உயரத்தில் விட்டு நம்ம வெட்டணுங்கண்ணா?
ஆனால் நம்ம ஒரு 5 அடிக்கு மேலே விட்டு வளர்த்துனீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்குங்கண்ணா. ஏன்னா கீழே வந்து வேறு ஏதாவது ஊடு பயிராக கூட நம்ம பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்துட்டிங்கன்னா முருங்கை வச்சிருப்போம் ஒரு லைனு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பர் நேப்பியர் இடையில இருக்குங்க.
ம்.
அடுத்து அகத்தி வச்சிருப்போம், அடுத்து சூப்பர் நேப்பியர், அடுத்து முருங்கை வச்சிருப்போம்.
ம்.
அப்படி மாற்றி மாற்றி வச்சிருப்போம் நாங்கள்.
ம்.
ஏன்னா வந்து இப்போது எல்லாத்தையும் ஒரு சேரம் வந்து கட் பண்ணாதான் வந்து ஆடுகளுக்கு கரெக்டாக போய் சேருங்க. அதனால நாங்கள் இப்படி கலந்து கலந்து வச்சிருக்கிறோங்க.
ஓ, வெட்டும் பொழுதே கலந்து வெட்டுறதுக்காக இப்படி வச்சுக்கிட்டீங்க.
கலந்து வெட்டுறதுக்காக நாங்கள் அப்படி வச்சிருக்கிறோங்க.
சரிங்கண்ணா. ரெட் நைப்பீர் எங்கே இருக்குங்கண்ணா?
ரெட் நேப்பியரை கொஞ்சம் அந்த பக்கம் போய் பார்த்தா இருக்குங்க. அங்கே போய் பார்த்துக்கலாங்க.
சரி, ஓகேங்கண்ணா. இப்போ வந்து சூப்பர் நேப்பியர் வந்து இவ்வளோ இவ்வளோ வந்து அடுத்து 3 கத்த பக்கமாக எடுத்துருந்தீங்க.
ஆமாங்க.
இதில் எவ்வளோ எவ்வளோ இருப்பீங்கண்ணா?
ஆனால் இது பார்த்துட்டிங்கன்னா ஓரளவுக்கு ஒரு தாவு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் கம்மியாக கொடுத்தாவே போதுங்க. இது நல்லா சத்துள்ள தீவனம் காட்டி கலந்து வைக்கணும்.
ஓ, அதோட கலந்து வைக்கணுங்கிறதுக்காக கொடுக்குறீங்க.
ஆமாங்கண்ணா. சத்து எல்லா சத்தும் போய் சேர்றதுக்காக நம்ம முருங்கை அகத்தி கொடுக்குறோங்க.
சரி, ஓகேங்கண்ணா. அண்ணா இப்போ தீவனம் எடுத்துகிட்டு வந்தாச்சுங்களா?
ஆமாங்கண்ணா.
இதில் என்னென்ன வச்சுருக்கீங்க இப்போ?
ஆனால் இதில் சூப்பர் நேபியர், ரெட் நேபியர், முருங்கை, அகத்தி, மல்பெரியெல்லாம் இருக்குதுங்கண்ணா. எல்லாமே கலந்து கொடுக்கும்போது நல்லா சத்தாக இருக்குங்க. நம்ம சூப்பர் நேபியர் மட்டுமே கொடுக்காம வயிற்று மட்டுமே நிரப்பாமல் எல்லா சத்து கொடுக்கும்போது ஆடு க்ரோத்துங்கிறது நல்லா இருக்குங்க.
சரி, ஓகேங்க.
ஒரு ஆட்டுக்கு ஒரு 3 கிலோங்கிற ரேஷியோவில் போடுவோங்க.
ம். அண்ணா இப்போ வந்து ஆடுகளுக்கு வந்து அடர் தீவனம் வைக்க போகிறீங்களா?
ஆமாங்கண்ணா. குட்டிகளுக்கு வைக்க போகணும். ஃபஸ்ட்டு குட்டிகளுக்கு எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாங்க.
ம், சரிங்க. இது என்ன போடுறீங்கண்ணா?
குட்டிகளுக்கு பார்த்துட்டு இப்போ ஒரு குட்டிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50லேருந்து ஒரு 70 கிராம் வரைக்கும் கொடுக்கலாங்க.
ம்.
சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து துவர போடணுங்க.
ம்.
சரிங்களா? இது ஒரு 150 கிராம் வருங்க.
150 கிராம் வரும் ஒரு டப்பா.
150 கிராம் வருங்க ஒரு டப்பா.
ம்.
அடுத்து மக்காசோளங்க.
ஆ.
மக்காசோளம் பார்த்துட்டீங்கன்னா மாவாக கொடுக்கக்கூடாதுங்க குட்டிகளுக்கு.
ஆ.
உடச்சி கொடுக்கலாங்க. உடச்சி கொடுத்தீங்கன்னா அஜீரணம் ஆயிக்குங்க.
ஆ.
இது ஒரு 200 கிராம் வருங்க.
சரிங்க. ஆ.
அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா கோதுமை தவிடுங்க.
ம்.
இது வந்து பூசான்னு சொல்லுவாங்க.
ஆ.
சரிங்களா? நார்மல் தவிடு வந்து அரிசி தவிடு மாதிரியே இருக்குங்க.
ஆ.
இது வந்து பூசான்னு சொல்லுவாங்க.
ம்.
இது ஒரு 50 கிராம் நான் ஒரு கப்புங்க. ஒரு 200 கிராம் போட்டுக்கோங்க.
ம். இப்போ ரெடி பண்ணது மொத்தம் எத்தனை குட்டிக்காக ரெடி பண்ணுறீங்க?
ஆனால் ஒரு 10 குட்டிக்குங்கண்ணா
சரி, ஓகேங்க.
ஒரு 500 கிராம்ண்ணா. இப்போ ஒரு 200, அதில் ஒரு மக்காச்சோளம் ஒரு 200 கிராம் போட்டிருப்போம், 400 கிராம் ஆச்சுங்க.
ம்.
அதில் ஒரு 150 கிராம் போட்டுருங்க.
ம். ம்.
சரிங்க. ஒரு 50 to 70 gram வரைக்கும் கொடுக்கலாங்கண்ணா.
ம்.
இப்போ வந்து லைட்டாக வாட்டர் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டுங்கன்னா
ம். நல்லா கலந்துக்கணும்.
நல்லா கலந்துக்குங்க. ஃபஸ்ட்டே கலந்துக்குங்க. அப்போ தண்ணி ஊற்றிட்டீங்கன்னா அப்புறம் அது கரெக்டாக கலக்காதுங்க, மிக்ஸ் ஆகாதுங்க.
ம்.
ஃபஸ்ட்டே நல்லா கலக்கிட்டு ட்ரையாக இருக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்கண்ணா.
ம்.
கொஞ்சமாக தண்ணி லைட்டாக மட்டும் கொடுத்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
ம். இப்போ இந்த இதையே நீங்கள் சூஸ் பண்ண தேர்ந்தெடுத்தீங்க இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்படி பண்ணுறதுக்கு என்ன காரணம்னா, நம்ம மக்காச்சோளம் கண்டிப்பாக கொடுக்கணுங்கண்ணா.
ம்.
மக்காச்சோளம் வந்து மாவாக கொடுத்தீங்கன்னா குட்டிகளுக்கு ஜீரணமாகாதுங்கண்ணா.
ம்.
அதுக்காக நம்ம உடச்சி உடச்சி கொடுக்குறோங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படியே நீங்கள் ட்ரையாக கொடுத்தீங்க தண்ணி கலக்கம்னா மூக்கில் ஏறு ஸ்னீசிங் ப்ராப்ளம்லாம் வருங்க.
ம்.
மூக்கில் ஏறிட்டு சாப்பிட முடியாமல் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுங்க.
ம்.
அதனால நம்ம வந்து இப்படி இப்படி கொடுத்துட்டோம்னா அது பறக்காதுங்க, தூசியாக பறக்காது. சாப்பிட்றதுக்கு குட்டிகளுக்கு ஈஸியாக இருக்குங்கண்ணா. நம்ம அதை எப்படியே மூணாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாங்கண்ணா, கொஞ்சம் கொஞ்சம்.
ம். 3 இடத்துல வைக்கிற மாதிரி.
ஆமாங்கண்ணா, குட்டி நிறைய இருக்குதுல்ல, அதனால சண்டை போடாமல் சாப்பிட்றதுக்கு.
ஆ போகலாங்களா?
இப்படி தனித்தனியாக வச்சுட்டா அது பாட்டு கம்முன்னு சாப்பிட்டுக்குங்கண்ணா.
இப்போ அதிகமாக ஒரு சில குட்டிகள் வந்து ஒரு சில குட்டிகளை இடிச்சுக்கிட்டு அதிகமாக சாப்பிட்டா ஏதாவது பிரச்சனை வருங்களா?
இப்போ வந்து ட்ரையாக வைக்கும்போது அது அதுக்கு தேவையான அளவுக்கு ஆட்டுக்கு வந்து எவ்வளோ சாப்பிடணுங்கிறது தெரியுங்கண்ணா.
ஆ.
நம்ம அது எப்படி கொடுக்குறங்கிறது இருக்குது. தண்ணியோட வச்சிட்டிங்கன்னா அது சாப்பிட்டு ஜீரணம் பண்ணாமல் போயிருங்க, ஏன்னா அதுக்கு தெரியாது.
ம்.
இப்போ கரெக்டாக இப்போ ட்ரையாக வச்சிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த அளவுக்கு சாப்பிட்டு அது கம்முன்னு இருந்துக்குங்க, ஜீரணமும் ஆயிருங்கண்ணா.
ஓ, அது நல்லா நல்லா தாலி வைக்கிற மாதிரி வச்சிட்டோம்னா அதிகமாக சாப்பிட்றோம்.
மாவாக வைக்கக்கூடாதுங்க. ஆமாங்கண்ணா, இப்படியா இருக்கும்போது அது பொறுமையாக கடிச்சு சாப்பிடுங்கண்ணா.
ஆ.
அப்போ ஜீரணமாக வரைக்கும் ஈஸியாக இருக்குங்க. அதுக்கு தெரியுங்க எவ்வளோ சாப்பிடணும்னு. சாப்பிட்டு அது மீதி அப்படியே எக்ஸ்ட்ரா வச்சிருங்கண்ணா.
ஓகே ஓகேங்க.
குட்டி அப்பப்போ எடுத்து விட்டு தான் ஆகணும். அது எல்லாமே ஒரே இதில் சாப்பிட்றது தான் பார்க்குங்கண்ணா. ஆமாம் ஆமாங்க,
அதெல்லாம் ஒன்றா சாப்பிட்ற மாதிரி. இப்போ இந்த குட்டிகளுக்கு வந்து தாதுப்பு கட்டிங்கிறது அவசியங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக வைக்கணுங்கண்ணா. இப்போது நம்ம வெறும் ப்ரோட்டீன் மட்டும் கொடுத்தாவே குட்டி வளராதுங்கண்ணா. நம்ம மற்ற எல்லாமே கொடுக்கணுங்கண்ணா.
ஆ.
ஆட்டு குட்டிகளுக்கு ஆடுகளுக்குன்னு எடுத்தீங்கன்னா பெரிய லிஸ்ட்டே இருக்குதுங்கண்ணா. எல்லாமே மெக்னீசியம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்குதுங்க.
ஓ, சரி சரி
எல்லாமே கொடுக்கும்போது நல்லா வளருங்கண்ணா.
சரி ஓகேங்கண்ணா. இப்போ குட்டிகளுக்கு பார்த்தோம்னா அடுத்த ஆடுகளுக்கு என்ன மாதிரி கலக்குறீங்க அப்படின்னு காட்டுங்க.
பார்த்துடலாங்கண்ணா. ஆடுகளுக்கு இப்போ பெரிய ஆடுகளுக்குன்னா பால் கொடுக்குற ஆடுகளுக்கு கண்டிப்பாக வந்து ப்ரோட்டீன் அதிகமாக கொடுக்கணுங்க. அப்போ தான் பால் வருங்க, குட்டி நல்லா க்ரோத் ஆகுங்க.
ம்.
சரிங்களா? ஒரு ஆட்டுக்கு ஒரு 300 to 350 gram வரைக்கும் கொடுப்பாங்க. நல்லா பெரிய ஆடு வயசான ஆடுனா 400 கிராம் வரைக்கும் கொடுப்பாங்க. சரிங்களா?
ம்.
இப்போ இருந்து ஒரு 300 கிராம்ஸ் வருங்க.
ம்.
அங்கே ஒரு 6 ஆடு இருக்குது அப்படின்னா ஒரு 3 டப்பா போட்டுக்கோங்க.
ம்.
இது ஒரு 2 டப்பா துவர குருணைங்க.
இது வந்து துவரங்குருணை.
துவர குருணை இருக்கிறதுல கொஞ்சம் ஹை குவாலிட்டியாக இருக்கிறதுங்க.
ம்.
மற்றதுல இன்னும் கொஞ்சம் கம்மி ரேட்டில் எடுத்தீங்கன்னா குவாலிட்டி கம்மியாக இருக்குது, ப்ரோட்டீன் பத்தாது, அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வருங்க.
சரிங்கண்ணா. இப்போ இது என்ன ரேட்டுக்கு எடுத்தீங்கன்னா?
இது 2100 ரூபாங்கண்ணா இப்போத்த ரேட்டுக்கு.
50 கிலோ மூட்டையா?
50 கிலோ மூட்டை, 60 கிலோ மூட்டைங்க.
60 கிலோ மூட்டைங்க.
ஆமாங்கண்ணா.
ஓகே.
இது அதே தானே கோதுமை பூசாங்க. இது ஒரு 100 கிராம் இருக்குங்கண்ணா.
ஆ.
அடுத்து நம்ம நார்மல் தவிடு கலந்துக்கலாங்க.
ம். அதாவது நெல் அடிக்கும்போது வர தவிடு, கருக்கா தவிடுமாங்க.
அது போட்டுக்கலாங்க. கருக்கா தவிடுங்க.
இது 2 டப்பாங்களா?
இது 3 கூட போட்டுக்கலாங்கண்ணா. கார்போஹைட்ரேட்டும் கொடுக்கலாங்கண்ணா. புரோட்டீன் மட்டும் கொடுத்தா பத்தாதுங்க, கார்போஹைட்ரேட்டும் போட்டுக்கலாங்கண்ணா.
சரிங்க.
மினரல் மிக்சருங்கண்ணா.
ஆ.
அது எல்லா சத்துமே கொடுக்கறதுக்கு இதுக்கு இதில் எல்லாமே இருக்குங்கண்ணா. மெக்னீசியம், பாஸ்பரஸ், பொட்டாஸ் அப்படி இப்படின்னு நிறைய இருக்குங்கண்ணா.
ம்.
அதே நம்ம ஒரு ஆட்டுக்கு ஒரு 50 கிராம் அப்படிங்கிற மாதிரி கொடுக்கலாங்க. சும்மா கொஞ்சமாக கொடுத்தா போதுங்கண்ணா.
ஆ.
டெய்லி நம்ம ரெகுலராக கொடுக்கும்போது கரெக்டாக ஈவன் ஆகிக்குங்க. ஸோ உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கலாங்கண்ணா. ஏன்னா அது தண்ணி குடிக்கும்போது அதுக்கு வாய் கொஞ்சம் பிடிச்சாதான் அது சாப்பிடுங்க.
ஆ.
இல்லை அவ்வளோதாங்கண்ணா,
ம். இப்போ இது எல்லாமே கலந்தாச்சு. இப்போ ஓவராலாக எவ்வளோ கிலோ இருக்குங்க?
கலந்தாச்சுங்கண்ணா. ஆனால் இப்போ பார்த்துட்டிங்கன்னா ஒரு 6 ஆட்டுக்கு 6 3 1.5 கிலோக்கு மேலே இருக்குண்ணா. 2 கிலோ பக்கமாக வருங்க.
ம். சரிங்க.
இப்போ ஒரு ஆட்டுக்கு ஒரு 2 லிட்டர் அப்படின்னு தண்ணி கலந்துக்கலாங்கண்ணா. இல்லை நம்ம கொடுக்குற தண்ணி வந்து பாலாக மாறுங்க. சரிங்களா? அதெல்லாம் தண்ணிங்கிறது கண்டிப்பாக கொடுக்கணுங்கண்ணா.
ஓ, குட்டியாக இருக்கும்போது தண்ணி சேர்க்கக்கூடாது, ஆடாக இருக்கும்போது சேர்த்தணும்.
கண்டிப்பாக. ஆமாங்கண்ணா, சேர்த்திக்கலாங்கண்ணா. பெருசாக இருக்கும்போது சேர்த்திக்கலாங்க. ஏன்னா ஜீரணம் பண்ணக்கூடிய அந்த கெப்பாசிட்டி இருக்காதுங்க தண்ணியோட கொடுக்கும்போது.
ஆ.
ஒரு 6 ஆடு இருக்குதுங்களா, அதில் ஒரு 12 ஜக்கு ஊற்றிக்கலாங்கண்ணா.
இது ஃபுல்லாகவே இந்த ஆடு வந்து பால் கொடுக்குற ஆடுக்கு வந்து கொடுக்குறீங்க.
ஆமாங்கண்ணா, இது ஃபுல்லாக பால் கொடுக்குறதுக்கு மட்டும்தாங்க.
இப்போ பால் கொடுக்காத நேரத்தில் வந்து மாற்றிடுவீங்களா, கம்மி பண்ணிப்பீங்களா?
குறைச்சிருவோண்ணா. கொடுக்காமே கூட விடுவோங்கண்ணா. அது இப்போதான் ஃபஸ்ட்டு தான் சனையாக இருக்குது, சனையாக ஒரு 5 நாள் 10 நாள் தான் இருக்குது அப்படின்னா அதுக்கு கான்சன்ட்ரேட் ஃபீடே தேவையில்லைங்க.
ம். ம்.
ஒரு அந்த ஒரு 4 மாதம் அப்படிங்கும்போது கான்சன்ட்ரேட் ஃபீடே கொடுக்க ஆரம்பிப்புங்க.
ம்.
ஏன்னா அதுக்கப்புறம் தான் குட்டி வளர்ச்சி கடைசி 45 நாளுங்கும்போது குட்டி நல்லா வேகமாக க்ரோத் ஆகுங்க.
ம்.
அப்போ தான் அதுக்கு நிறைய சத்து தேவைப்படுது. அதனால 45வது நாள் நம்ம கொடுத்தாவே போதுங்க. 300 கிராம் எடுத்தோன்னே கொடுக்கணுமா அப்படின்னா தேவையில்லைங்க. ஒரு 100 கிராம்லேருந்து அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வரும்போது குட்டி போடுறது வந்து ஒரு 300 கிராம் அப்படியா கொண்டு வந்துக்கலாங்க.
ம்.
குட்டி போட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக காலையில் 300 கிராம், சாயந்தரம் 300 கிராம் கொடுக்கணுங்க. அப்போ தான் பாலுங்கிறது வந்து நல்லா கிடைக்குங்க.
சரி, ஓகே.